கிராம்பு, இந்த கிராம்பு வந்து தினமும் நம்ம உணவுக்கு அப்புறமா ஒரு கிராம்பு எடுத்து மென்று சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த கிராம்பு அப்படிங்கிறது லவங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நல்ல ஒரு வாசனையோடு வந்து இருக்கும். பெரும்பாலும் நம்ம வந்து பல் வலியோ இல்லை பல் கூச்சமோ இருக்குது அப்படின்னா இந்த கிராம்பை வந்து நம்ம அப்படியே மென்று நம்ம பல்களுக்கு இடையில வந்து வச்சுக்கிறதோ இல்லை வந்து அந்த கிராம்பு தைலத்தை பயன்படுத்துவோம். ஸோ இது வந்து நம்ம வழக்கத்தில் வந்து நம்ம தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த கிராம்பு இன்னும் நிறைய நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா செரிமான கோளாறு இருக்கிறவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பிட்டோன்னா வயிறு வந்து ரொம்பவே உப்புசமாயிடுது, கொஞ்சம் சாப்பிட்டாலுமே வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது, ரொம்ப நேரத்துக்கு வந்து எனக்கு வயிற்றுல வந்து காற்று இருக்கிற மாதிரி ஒரு கனமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு முறையும் உணவுக்கு அப்புறமா ஒரு கிராம்பை வந்து நல்லா மென்று அதனுடைய சாறு உள்ளே போகிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வாயில் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா மென்று அதனுடைய சாறை மட்டும் வந்து உள்ளே எடுக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு செரிமானம் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். வயிற்றுல தேங்கக்கூடிய அதிகப்படியான காற்றும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில பேருக்கு சாப்பிட்டோன்னே நல்ல ஒரு வயிறு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கிராம்பை வந்து நல்லா மென்று சாப்பிட்றது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து சரியான நேரத்தில் எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, காலை உணவு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா எனக்கு இரவு தான் பசி உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பசியின்மை சம்பந்தமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா கிராம்பு வந்து நீங்கள் உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கிராம்பு டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு செரிமானத்துக்கு தேவையான அந்த என்சைம்ஸை வந்து உங்களுக்கு சுரக்க வைக்கும். இதன் மூலமாக பசியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப நாளாக எனக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் வந்து கிராம்பை நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அது கூட வந்து தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ இந்த கிராம்பு அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இம்யூனிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும், நம்ம உடம்புல வெள்ளை அணுக்களை வந்து அதிகப்படுத்துது. அதாவது டபிள்யூபிசியோட அளவை அதிகப்படுத்துறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து இது அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஸோ நம்மளுடைய கல்லீரலில் வந்து சில இன்ஃப்ளமேஷன் வந்து உண்டாக ஆரம்பிக்கும். முதல்ல கொழுப்பு வந்து சுற்றி படிய ஆரம்பிக்கும், அடுத்த கட்டத்தில் இன்ஃப்ளமேஷனும் வந்து உருவாகி தான் அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வந்து சிரோசிஸ் லிவர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலை. ஸோ ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உணவுக்கு அப்புறமா ஒரு கிராம்பை நல்லா மென்று சாப்பிடும்போது நம்ம கல்லீரலை சுற்றி உண்டாகக்கூடிய கொழுப்பை வந்து அது குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி கல்லீரலில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கிறதுனால சிரோசிஸ் லிவர் வரைக்கும் போகாமல் நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ நம்ம உடம்புல ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குது, நமக்கு மூட்டு வலி இருக்குது, அதே மாதிரி வந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரியான வலிகள் வந்து இருக்குன்னா கிராம்பு சேர்ந்த டீ வந்து உணவுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கிராம்பு அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, நம்ம தசைகளில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அதே மாதிரி நம்மளுக்கு இதய தசைகளை உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கக்கூடியது. ஸோ அதாவது இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும், கை கால்களில் வலி, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் கிராம்பு வந்து மென்று சாப்பிட்றது நல்லது. இல்லை அதனுடைய டேஸ்ட் எனக்கு பிடிக்காது, வாயில் வந்து ஒரு விறுவிறுப்பாக இருக்குன்னு சொல்கிறவங்க அதை ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலி, இதய சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சில பேர் வந்து உடம்பு வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கிராம்பை வந்து நம்ம டீ மாதிரி வந்து உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான சக்தி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த செரிமானம் இம்ப்ரூவ் ஆகிறதுனால தொடர்ந்து உடம்புல இமீடியட்டாக வந்து சர்க்கரை வந்து நம்ம ரத்தத்தில் வர்றதை வந்து இது குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது குறைக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கிராம்பு சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். எனக்கு வந்து இமீடியட்டாக ஒரு இனிப்பு சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங்கோ, இல்லை வந்து எண்ணெயில் பொரிச்ச ஒரு உணவை வந்து சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் கையில் வந்து ஒரு கிராம்பு எப்போவுமே வந்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிராம்பை வந்து நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா வாயில் வந்து ஒரு நல்ல விறுவிறுப்பு தன்மை வந்து உண்டாகும். ஸோ இது வந்து நமக்கு அந்த கிரேவிங்ஸை வந்து குறைக்கும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம இந்த கிரேவிங்ஸை வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு மெத்தடையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கிராம்பு அப்படிங்கிறது இன்னும் நிறைய பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இம்யூன் சிஸ் நம்மளுடைய இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது, கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை, உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி மூட்டு வலிகள்லேருந்து நம்ம அந்த வலிகளை குறைக்கிறதுக்கும் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இவ்வளவு நல்ல பலன்கள் இருக்கிறதுனால இந்த கிராம்பு வந்து நம்ம உணவுக்கு அப்புறமா நல்லா வந்து மென்று சாப்பிடும் பொழுது இந்த பலன்களை வந்து நம்ம பெற முடியும். இந்த கிராம்பு யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னா ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து கிராம்பு எடுத்துக்கக்கூடாது. எப்போவாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு செரிமான கோளாறு இருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து கிராம்பை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களாக இருந்தாலும் தொடர்ந்து கிராம்பை வந்து பயன்படுத்தாமல் எப்போவாவது தேவைப்படும் போது மட்டும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் கிராம்பை தேனோட கலந்து பயன்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு எரிச்சலையோ இல்லை வலிகளையோ வந்து உண்டாக்காது. ஸோ கிராம்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை நம்ம வந்து மணமூட்டியாகவும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மருந்தாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக ஒரு கிராம்பு அப்படிங்கிறத உணவுக்கு அப்புறமா நல்லா மென்று சாப்பிடும்போது நிறைய நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கறதுனால ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கு நம்ம தினம் ஒரு கிராம்பை எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்.
அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.